மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, அனைவருக்கும் வணக்கம். kadhaikalamvanga நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நான் உங்கள் Bosco and father Paula Jayakumar. Father வணக்கம். ஃபாதர் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் போஸ்கோ.
ஃபாதர்
நல்லா இருக்கிறேன் போஸ்கோ.
ஒரு வாரம் கேப் விட்டு மீண்டும் நாம் சந்திக்கிறோம்.
ஆமாம்.
ஸோ பல்வேறு வேலைகள் நிமித்தம் நம்ம வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டோம்.
ம்.
பட் இருந்தாலும் அவங்கள மக்களை வந்து சந்திக்கிறதுல நம்ம என்றைக்கும் வந்து குறைபாடு வச்சதில்லை. அந்த விதத்தில் ஃபாதர், கடந்த வாரம் வரைக்கும் வந்து நம்ம விடுதியில் தங்கி பயின்ற அனுபவங்கள், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் சேர்ந்த அனுபவங்கள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வாறு வந்து ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவங்கள் வந்து மக்கள் அன்பர்கள் மத்தியிலையும் நமக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பகிர்ந்துக்கிட்டோம். பட் இந்த வாரம் ஒரு சூப்பரான டாபிக் ஃபாதர். ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி வேர்ல்டு கம்யூனிகேஷன் டே வேறு வருது ஃபாதர், உலக தொடர்பு நாள் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
ஸோ நம்முடைய திருத்தந்தையும் அதுக்கான தலைப்பெல்லாம் குறித்து இதயத்திலிருந்து ஞானத்துடன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, so wisdom from the heart அப்படின்லாம் சொல்லி அந்த தலைப்பு குறித்து வந்து நிறையா விஷயங்கள் பகிர்ந்துட்டு இருக்காரு.
ம்.
அந்த விதத்தில் ஸோ அந்த டைமில் ஃபாதர், இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன் அது இதுன்னு வந்துருச்சு. நேருக்கு நேர் பார்க்கணுமா, ஃபீலாக இருக்கா, நான் உங்களை பார்க்கணும் ஆசையாக இருக்கா, ஆண்ட்ராய்டு எடுங்க, வீடியோ கால் பண்ணுங்க அப்படின்னு பேசணும்னு தோணுதா டக்குன்னு கால் பண்ணி பேசிடுறோம். பட் இதே வந்து ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஃபாதர், ஸோ அப்போல்லாம் வந்து கடிதம் எழுதுறது இருந்தது.
ஆமாம், ஆமாம்.
ஸோ யாருக்காச்சும் கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லணும் இல்லை பர்த்டே விஷ் பண்ணணுன்னா வாழ்த்து அட்டைகள், க்ரீட்டிங் கார்டு எழுதுகிற பழக்கம் இருந்துச்சு.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி அன்பர்கள்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் ஃபாதர். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் உங்களுக்கு அந்த அனுபவங்கள் பற்றி ஏதாவது நிறைய இருக்கும்.
Very good. ஐயோ! இல்லை, ஆமாம், மறக்க முடியாது. ஏன்னா இப்போ கூட எங்கள் அம்மா எனக்கு எழுதின கடிதங்கள்லாம் நிறையாவே வச்சுருக்கிறேன்.
Wow, super father.
சில நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அதை எடுத்து படித்தோம்னாலே நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
கண்டிப்பாக
அது மட்டும் இல்லை, அந்த விடுதியில் இருக்கும்போது எல்லாருக்கும் லெட்டர் கொடுப்பாங்க, நம்ம பேர் வாசிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும்.
கண்டிப்பாக அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஏக்கம் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபாதர்,
அதனால் கடிதங்கள் எப்பொழுதுமே ரொம்ப ரொம்ப அழகானது.
கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு அழகான அனுபவத்தை பகிர்ந்துருக்கிறது. நம்ம ஃபஸ்ட்டு காலர் லைனில் இருக்கான் ஃபாதர், பேசிடலாம்.
ம்.
ஹலோ, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க ஃபாதர்.
ம். இன்னைக்கு தலைப்பு கேட்டிங்களா?
ஆமாங்க ஃபாதர்.
ம்.
நான் செல்வராஜ் பேசுகிறேன், மாங்காடு மங்களபுரம்.
மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓ, ஓகே, வெரி குட். நீங்கள் கடிதம் எழுதிய அனுபவம், வாழ்த்தட்டைகள் எழுதிய அனுபவம், இல்லை பெற்றுக்கொண்ட அனுபவம் எது இருந்தால் பகிர்ந்துக்கங்க.
அப்புறம் ஆமாம் ஆமாம் ஃபாதர், இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த காலத்தில் வந்து நம்ம லெட்டர்லாம் எழுதிட்டு இருந்தோம். எங்கள் மாமா வந்து மிலிட்ரியில் இருந்தார்,
ம்.
ஓகே. ம்.
படிக்கும்போது நான் செவன்த்து எயித்து, எங்கள் அம்மா 1964 இறந்துட்டாங்க இல்லையா, அப்போ சிக்ஸ்த்து படிச்சுட்டு வந்தேன்.
ம். ம்.
அப்போ அதுக்கப்புறம் அந்த செவன்த்து எயித்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கோழிப்புறத்தில் படிச்சுட்டு வந்தேன். அப்போல்லாம் அடிக்கடி எங்கள் மாமாவுக்கு லெட்டர் எழுதுவேன்.
ம்.
அவரும் உடனே எழுதுவார்.
ஓ! ம்.
அந்த அந்த லெட்ரு வந்து எழுதினோடனே அந்த பதிலுக்காக நான் ரொம்ப சந்தோஷமா காத்துட்டு இருப்பேன்.
ம். Very good, very good.
அவர் மலையாளம் படித்தாரு, இருந்தாலும் தமிழ் அந்த லெட்ரு வர்றது வரைக்கும் ரொம்ப ஆவலமா இருப்பேன் நான்.
ம். ஓ! ம்.
என்ன அதே மாதிரி சுற்றுலா போறதுக்கு காசு கேட்டும் கொடுத்தாரு.
Very good.
அதனுடைய பதில் வந்து சுற்றுலா பாபநாசம் மணிமுத்தாறு இதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து எழுதி லெட்ரு மூலம் அனுப்பினேன்.
ம். ம். ம்.
அதெல்லாம் இப்போ நினைச்சாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வாழ்த்து அனுப்புறது, கிறிஸ்துமஸ் வாழ்த்து, புத்தாண்டு வாழ்த்து, அப்போ அனுப்புறதெல்லாம் இருந்தது.
ம். ம். ம்.
இப்போ எல்லாமே மங்கி போச்சு.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
அந்த அந்த லைஃப் இப்போ நினைச்சா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களை
ஆமா.
அந்த உறவு.
சொல்லும்போதே ஒரு ஆனந்தம்.
ம்.
கண்டிப்பாக மகிழ்ச்சி.
ஆமா ஆமா ஆமா
அதாங்கண்ணா, இப்போ நீங்கள் சொல்கிறாப்புல உண்மையிலுமே அந்த காத்திருக்கிறது இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து அந்த காலத்தில் அந்த கடிதத்தில் ரொம்ப இதாக இருந்துச்சு.
ஆமா ஆமா
ஆனால் இப்போ பார்க்கும்போது ஏன்னா ஏதாவது ஒரு ஒரு விஷயம் சொல்லணுமா, உடனே ஃபோன் எடுக்கிறோம், நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம்.
ஆமா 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 ஆமா.
அது எளிதாக இருந்தாலும் கூட அந்த காத்திருத்தல் அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப ம்.
அப்புறம் ஃபாதர், அது என் மாமாட்ட எனக்கு கால் ரொம்ப சூடா இருக்கு, இந்த செருப்பு வாங்கி தரங்கன்னா அந்த செருப்பு வாங்குறது ரூபா அனுப்பி வந்தாரு.
ம்.
அப்புறம் போஸ்ட்மேன்ட்ட காத்திருந்து அந்த நேரத்துல எங்க அப்பா வந்து நான் ஸ்கூல்ல வந்து போஸ்ட்மேன் வந்திருக்காரு கூட்டு போறாரு.
ம். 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 ம்.
அந்த அந்த நிகழ்ச்சியெல்லாம் இப்பெல்லாம் வந்து போன்லயே அனுப்பிடுறாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க.
ம்.
அந்த அப்போ வந்து எல்லாம் அந்த மணி ஆர்டர் வந்து வரணுன்ட்டு எவ்வளவு சந்தோஷமா இருந்து பத்தியலா.
ம்.
இது அந்த அதெல்லாம் விட்டு போச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப
கண்டிப்பாக
சரிதான், சரிதான்.
Madha TV கூட இப்போ எல்லாம் வந்து இப்போ இதே பண்ணிடுறோம் பேங்க்லயே.
ம். ஆமா.
மணி ஆர்டர் ஃபில் பண்ணுறது நமக்கு டைம் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது.
<laughs> சரிதான், சரிதான். சரிதாங்கண்ணா. ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. காத்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
ஆமா ஆமா அதே ஆமா அதான் அதே அதே லைஃப் இப்போ வரணும்.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்க. நீங்க அடிக்கடி எங்களோட தொடர்பு.
அந்த அந்த வாழ்க்கை அனுப்புறது வரணும்.
<laughs> ஆமா.
கண்டிப்பாக இன்னும்
ஆனா எனக்கு
ஆ.
நிறைய சில பேர் அதை கண்டினியூ பண்ணுறாங்க லைஃப்பில்.
எனக்கு ஆமா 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 நானும் அதை இப்போ 72 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
இனி அந்த லைஃப்பை அப்படி கொண்டு வரலாம்னு நினச்சிக்கிறேன். இந்த வருஷத்துலேருந்து இந்த வாழ்த்து அனுப்புறது எல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிறேன்.
ம். ஓ! Very
books எல்லாம் வாங்கி
கண்டிப்பாக
good, very good, very good.
வச்சிருக்கேன்,
நல்ல விஷயம் சார்.
ரொம்ப நல்லது.
பேர பிள்ளைலாம் கொடுக்கணுன்ட்டு புக்ஸ் வாங்கி
Okay,
Super super super.
வச்சிருக்கேன்.
okay, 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 okay.
புத்தகம் பேசுறது ப்ரோக்ராம் பார்ப்பேன்,
Okay.
Okay okay.
அதனால புக்ஸ் எல்லாம் அனுப்பி வாங்கி வச்சுக்கிறேன்.
ம். ம்.
கண்டிப்பாக.
சரி, ஓகே, thank you, thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆ நல்லா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி, மகிழ்ச்சி. ஸோ ரொம்ப அழகாக சொன்னார் ஃபாதர். அது காத்திருப்பு நீங்கள் சொன்ன மாதிரி தான், அந்த ஏக்கத்தோடு அந்த காத்திருக்கும் பொழுது இப்போல்லாம் என்னென்னா ஃபாதர், இப்போ தான் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தானே ஃபோன் பண்ணேன், திரும்ப எது பண்ண சொல்லு அப்படின்னு ஒரு வெறுப்பு உணர்ச்சியோட சில டைமில் போயிடும்.
ஆமா. ஆ. ம். இல்லைங்க போஸ்கோ, இன்னும் சொல்ல போனோம்னு வச்சுக்கங்களேன், இப்போ நான் வந்து கடைக்கு போகிறேன்னா, முன்னாடிலாம் அம்மா ஒன்று சொன்னாங்கன்னா அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இல்லை எழுதி வச்சுட்டு போ.
எழுதி வச்சுட்டு போவோம்,
இப்போல்லாம் அப்படி இல்லை, நான் கடைக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறேன், என்னன்னு சொல்லுங்கள், வாங்கிட்டு வந்து தரோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு உண்மை.
ஃபோன் பண்ணுறேன். ஸோ உண்மைதான் ஃபாதர். இந்த ஏக்கம் அப்படின்னும் போது, காத்திருப்புன்னும் போது என்னுடைய பர்சனல் லைஃப்பில் ஃபாதர், நான் வந்து போர்டிங் hostel படிக்கும்போதும் சரி, செமினரில் இருக்கும்போதும் சரி, போர்டிங் ஹாஸ்டலில் தான் மெயினாக. சில டைமில் வந்து இந்த செகண்ட் சண்டே அப்பா அம்மா வரமாட்டாங்களா ஃபாதர், அந்த ஏக்கத்தில் ஒரு டிஸார்டர் மாதிரி தூங்குற பழக்கம் இருக்கும்.
ம்.
அது ஏன்னு கேட்டு என்னை ஒரு சைக்காலஜிக்கலி ஒரு மேம் வந்து கேட்டாங்க, எங்கள் வீட்டில் வரவே மாட்றாங்க, நினச்சி ஏக்கமாகவே இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா அவங்க உடனே ஃபோன் நம்பர் வாங்கி அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க. பட் எங்களுக்கு ஃபோன் பேசுறதுக்கு அலோடு இல்லை.
ம்.
அப்போ அம்மா ஒரு தடவை லெட்ரு போட்டிருந்தாங்க. அப்போது அந்த மாதிரி அதுக்கப்புறத்துலேருந்து அம்மா அடிக்கடி லெட்ரு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
Very good.
So நான் வந்து பார்ப்பேன், நீ கவலைப்படாத, ஒழுங்காக கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த லெட்டர்லாம் பார்க்கும்போது ஒரு நமக்குள்ளே ஒரு உற்சாகம் அந்த வந்து பிறக்குது.
ம்.
ஸோ ஓகே அம்மா வர போகிறாங்க. அந்த கடிதம் வந்து நமக்கு எப்பவுமே ஊக்கம் கொடுக்கறது ஒன்றா இருந்துச்சு.
ம்.
அதே மாதிரி நான் அப்பா அம்மா லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஃபாதர், அப்பா வந்து ஆர்மி, ஸோ நார்த் சைடு போயிடுவாங்க.
ம்.
5 வருஷம் 6 வருஷம் கழிச்சுலாம் வர்றது, 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது அப்படின்னும் போது அப்பா அம்மாவுக்குள்ளே அந்த லெட்டர் தான் வந்து ஒரு ஆறுதலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிலாம் கேள்விப்பட்டிருக்கேன் நிறையா.
ம். ம். ஒரு நல்ல சரிதான், சரிதான்.
ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய எமோஷன்ஸை உள்ளடக்கியதாக இந்த கடிதம் வாழ்த்து மடல் வந்து அமையுது அப்படின்னு சொல்லி அந்த விதத்தில் அன்பர் லைனில் இருக்காங்க ஃபாதர், கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Very good, very good. கடிதங்கள் இருந்துச்சு. ம்.
ஹலோ, வணக்கம். வணக்கம்
ஹலோ, வணக்கம் சார்.
அம்மா, வணக்கம்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நான் நார்வேலேருந்து அனஸ்தாஸ் மேரி பேசுகிறேன்.
ம். சொல்லுங்கம்மா அனஸ்தாஸ் மேரி, எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீங்களா? கடிதத்துக்காக காத்திருந்துருக்கிறீங்களா? உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கங்க.
கடிதம் எழுதியிருக்கிறேன்.
ம்.
இது முக்கியமாட்டு நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது
ம்.
ம்
கடிதம் இந்த நிறைய பேருக்கு வரேன்ல.
ஆமாம், ஆமாம்.
ஒரு வருஷம்தான் பிஎட் படிக்கிறதுல தான் ஹாஸ்டலில் இருந்தேன்.
ம்.
ம்
ம்.
அப்போ அதை எடுத்து இந்த இந்த ஏப்ரல் 1 அன்னைக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கல கடிதங்கள்,
ம். ம். ம்.
ம்
அதில் ஏப்ரல் ஃபூல்னு எழுதி போட்டு அந்த லெட்டர் பாக்ஸில் போட்டுருவேன்.
ம்
ஓ! ம்.
அது எல்லாரும் பார்த்துட்டு அது
ம்.
நான் யாருக்கெல்லாம் போடலையே அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ஒன்று போடக்கூடாதா போடக்கூடாதான்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ, ஆ, ஆ.
சூப்பர்மா. நீங்கள் யார்கிட்டயாச்சும் இருந்து இந்த வாழ்த்து மடல் பெற்றிருக்கிறீங்களாம்மா? கிறிஸ்மஸ்க்கு உங்களுக்கு யாராச்சும் இந்த வாழ்த்து மடல் அனுப்புவாங்கல்ல, அந்த வாழ்த்து அட்டை, கிரீட்டிங் கார்டு?
முன்னால் ஒரே வாழ்த்து மடல் தானே, எல்லாருக்கும் வாழ்த்து மடல்
அதான்.
ஆமாம்.
இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ம்
அம்மா, இப்போ நீங்கள் அதுக்கும் இப்போ ஃபோனில் ஃபோன் பண்ணி ஹாப்பி கிறிஸ்மஸ், ஹாப்பி பர்த்டே அப்படி சொல்கிறதுக்கும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அது வந்து நல்லா இருக்கும். அது வந்து நம்ம நேச்சுரலாக எழுதுனது போல இருக்கும்.
ம்
ம் ம் ம் ம்
இது அதெல்லாம் நினைவுபடுத்தி சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம்
ம். அதான் இந்த ஒரு விஷயம் சொன்னாங்க ஆக்சுவலாக.
ம்.
என்னன்னா, அந்த கடிதம் எழுதுகிற காலகட்டங்களில் ஒருத்தவங்களுடைய பர்த்டேவோ இல்லை திருமண நாளோ ஞாபகம் வச்சுருப்போம், அந்த மெமரி பவர் இருந்துச்சு.
ஞாபகம் வச்சிருப்போம். Right right right.
இப்போல்லாம் Whatsappல் வந்து ஸ்டேட்டஸ் வேற யாராவது வச்சு ஐயோ இன்னைக்கு இவங்களுக்கு பர்த்டேவா அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஞாபகம் மறதி ஆயிருச்சு. உண்மைதான் சார்.
சரிதான். ம்
உண்மை.
Whatsappல் வாழ்த்து போடுற எனக்கு பிடிக்கவே செய்யாது.
ம் ம் ம்.
ஓகே ஓகேம்மா,
சரிதாம்மா. ம்.
அதில் நம்ம அதை அப்படியே டெலீட் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம். நீங்கள் சரியாக சொன்னீங்கம்மா. ஆனால் இப்போ கடிதங்கள் போது அதான் நான் சொன்னேன்ல, எங்கள் அம்மா எப்போ ஏறக்குறைய ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின கடிதங்கள்லாம் இன்னும் நான் வச்சுருக்கேன், இன்னும் வச்சுருக்குறோம்.
இன்னும் வச்சிருக்கிறோம். சூப்பர்.
ஆ.
நான் எங்கள் சித்தி ஒரு சிஸ்டர் எழுதின கடிதத்தை இப்பவும் வச்சிருக்கிறேன்.
ம். Very good, very good.
வா வா, சூப்பர்மா சூப்பர்மா.
ஆ.
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. அந்த கடிதம் எழுதுனதுல உங்களுக்கு நிறைய அனுபவங்கள், ஸோ மறக்க முடியாத தருணங்கள் வந்து நினைவுகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ. ம். நீங்கள் இப்போ எங்களை தொடர்பு கொண்டு பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இன்னொரு ஒரு விஷயம் நம்ம போஸ்கோ நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம செயின்ட் பால் அவரோட கடிதங்கள் தான்.
ஆ
ஆமாம் உண்மை உண்மை.
ஆ, அதே போல் நம்ம பார்க்கும் பொழுது இன்னும் நிறையா கடிதங்கள்.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவாங்கள்ல, இந்திரா காந்திக்கு அவங்க அப்பா எழுதின கடிதங்கள்.
ஆமாம் உண்மை உண்மை.
இப்படி வந்து இன்னும் சிறைச்சாலையில் நிறைய பேர் நிறையா அவங்களுடைய மகளுக்கும் மக்களுக்கும் எழுதின கடிதங்கள்.
ஆ
அப்போது இந்த ஒரு கடிதங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ஏதோ ஒரு செய்தியை மட்டுமே இல்லை, அதுக்குள்ளே அவ்வளோ ஒரு விஷயங்களை வந்து ரொம்ப அற்புதமாக நம்ம வந்து கடத்தி இருக்கிறோம்,
ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபாதர், கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபாதர்.
பதிவு செஞ்சுருக்கிறோம்.
ஆமாம்.
அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
உண்மைதான் உண்மை ஃபாதர். ரொம்ப மகிழ்ச்சிமா நீங்கள் இந்த நிகழ்ச்சி கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் தவிர்க்க முடியாத அனுபவங்கள், நினைவுகள்லாம் இன்ன வரைக்கும் அந்த கடித பகிர்வுகள் இருக்கும் ஃபாதர்.
ம். இருக்கு இருக்கு.
அதான் சொன்ன மாதிரி மறக்காமல் ஒருத்தவங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு கடிதம் எழுதணும். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் ஃபாதர் லைஃப்பில். நம்ம அந்த போர்டிங் hostel இல் படித்தவங்களும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, கரெக்டாக வந்து கிறிஸ்மஸுக்கு க்ரீட்டிங் கார்டு அனுப்பாமல் இருக்கவே மாட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு வருடமும் அனுப்புவாங்க, பர்த்டேக்கு அனுப்புவாங்க. அப்போ அது எதை நினைவுபடுத்துகிறதுனா, அந்த காலகட்டங்களில் ஃபோன் இல்லாதப்போ வந்து அவங்க இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாங்கன்றதே நமக்கு எப்படி ஃபாதர் தெரியும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பயணங்கள் கூடமே வந்து பஸ் வசதியெலாம் அப்போ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு.
ம்.
ஸோ அந்த போஸ்ட் கடிதம் நான் ஒரு நாள் இன்றைக்கி போட்டாதுன்னா அது போய் அவங்கள சேர்ந்தடைய 5 நாள் 2 வாரம் கூட ஆயிருக்கும். ஸோ
இல்லை போஸ்கோ, இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம போப் சொல்லியிருக்கிறார்ல இந்த சுற்றுமடலில், அதாவது எல்லா தொழில்நுட்ப கருவிகளும், இந்த கடிதமாக இருக்கட்டும், இல்லை தொலைபேசியாக இருக்கட்டும், இன்றைக்கி நம்ம வளர்ந்துருக்கிற இந்த ஏஐ அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே ஜஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், எல்லாமே ஒரு கருவி.
ம் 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 யா கண்டிப்பாக கண்டிப்பாக.
மனுஷனுடைய எமோஷனை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அப்படியான ஒரு ஒரு கருவிகள் தான்.
ம்
ஆனால் என்ன அப்படின்னா, கடிதங்களில் வந்து போப் சொன்னது அதே தான், இதயத்திலிருந்து பேசணும்.
கண்டிப்பாக. அந்த கடிதம்
இப்போ இங்கே வந்து ஐயையோ இவனுக்கு வேறு நீங்கள் பிறந்த நாளா நீங்கள் சொன்னீங்களே, ஐயோ இப்போ ஸ்டேட்டஸ் வச்சு நம்ம வைக்கலன்னா பிரச்சனையாகுமே இப்படிங்கிற ஒரு மனநிலை வருகிற பொழுது தான் ஒரு ஃபார்மாலிட்டி
ஒரு ஃபார்மாலிட்டி இல்லாமல் உள்ளார்ந்து மனசுலேருந்து அது வெளிப்படணும் அப்படின்றத குறித்து சொல்லிக்கோங்க.
அப்படிங்கிறது. காலர்.
ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர். ஸோ அன்பர் லைனில் இருக்கான், பேசிடலாம். ஹலோ, வணக்கம். வணக்கம்
வணக்கம் sir, good evening sir.
Good ஈவினிங்.
அம்மா. வணக்கம், குட் ஈவினிங். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
உங்களுடைய பேர், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க? நல்லா இருக்குமா.
நல்லா இருக்கிறேன். எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் திருச்சியில இருந்து பேசுறேன்.
உங்கள் பேருமா?
வணக்கம்.
என் பேர் லீலா.
லீலா அம்மா.
லீலா.
ரொம்ப
சொல்லுங்கம்மா.
ம்,
மகிழ்ச்சிம்மா நிகழ்ச்சி கால் பண்ணதுக்கு. நம்மளுடைய தலைப்பு என்னன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய அனுபவங்கள் பகிர்ந்து.
நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீங்களா?
கடிதம் நிறைய எழுதியிருக்கிறோம்.
Very good.
ம்.
அப்புறம் நாங்கள் போர்டிங்கில் இருந்து படித்ததுனால எங்களுக்கு வந்து எப்போ அம்மா கிட்ட இருந்து கடிதம் வரும், என்ன மெசேஜ் வரும், என்ன
ம் ம்
அடாடா.
சொல்லுவாங்க, அந்த எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும்.
ம் Very good.
ம். சூப்பர்மா.
அப்புறம் எங்களுக்குள்ளாரே நாங்கள் பர்த்டே விஷஸ் வந்து ஷேர் பண்ணி நாங்கள் பேசிக்குவோம்.
ஷேர் பண்ணுவோம்.
ம்.
ம்.
அப்புறம் அந்த லெட்டரில் அவங்க புக்கில் அந்த பேஜில் நாங்கள் எழுதி வச்சு இந்த பக்கத்தை பார்க்கவும் எழுதி வைப்போம்.
<laughs> செம செம.
ஆமாம் ஆமாம்.
ம் ம்.
ஆ.
அப்புறம் அவங்களுக்கு அதை விஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறமேட்டு அவங்க ஏதாவது சேடாக இருந்தாங்கன்னா, கவலையாக இருந்தாங்க, இன்னைக்கு எங்கள் அம்மா வரல அப்படிலாம் அவங்க இது பண்ணாங்கன்னா
ம் ம்
அப்போல்லாம் நாங்கள் அவங்களுக்கு வந்து சரி நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும், வந்துருவாங்க அப்படின்ட்டு எதுவுமே சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ஸ்டடி நடக்கும், அடுத்தது சாப்பாடு அப்படியே ரெகுலராக ஏதாவது ஓடிக்கிட்டே இருக்கும்போது
அச்சோ, செமையான மேட்ரு.
ஓ!
அவங்கவுங்க புக்கில் வந்து நாங்கள் ஏதாவது எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம்.
பா! ஆ.
சூப்பர் சூப்பர் சூப்பர்மா.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்கம்மா.
ம்.
சூப்பரான விஷயம்.
அதான் கடிதங்கிறது போஸ்ட் பண்றது மட்டுமே கிடையாது.
ம்.
சின்ன சின்ன பேப்பர வந்து குடுக்கறது.
ம்
அதான் ஃபாதர், hostel இல்
ஆ நம்ம எழுதி ம்.
ம் ம்.
உட்காந்துருக்கும் போது இந்த அம்மா சொன்ன மாதிரி hostel இல் உட்காந்துருக்கும் போது நமக்கு டெஸ்க்குக்கு முன்னாடி தான் உட்காந்துருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்ககிட்ட ஸ்டெடியாவில் பேசினா புளிர்னு பெரம்புலே அடி, அதுக்குன்னே பயந்துட்டு
ம்.
ஆமாம்.
அமைதியாக உட்காந்துருப்போம். அம்மா சொன்ன மாதிரி அப்போ டேய் ஏன்டா ஃபீல் பண்ணாத, இது பண்ணிக்காதன்னு இந்த கடிதம் மூலியமாக ஒரு கம்யூனிகேஷன் நடந்திருக்கு,
ம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆறுதலாக இருந்திருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம், ம்.
ரொம்ப சூப்பரான விஷயம் சொன்னீங்கம்மா நீங்கள் உண்மையிலே.
ஆ ஆ.
ம்.
ஸோ அந்த ஃபீல்லாம் உண்மையிலே மறக்க முடியாத ஒரு அனுபவங்கள் தான்
கண்டிப்பா.
ம், ம்.
இருக்குது. ஸோ ம்
மறக்கவும் முடியாது. அதெல்லாம் இன்னும் நினைச்சோம்னா அவங்களெல்லாம் இப்ப எங்க இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க,
Very good.
அதை தான் இப்போ நான் கேட்க வந்தேன்.
அந்த அந்த தகவல் இப்ப இருக்கிற போன் அப்ப இருந்துச்சுன்னா இப்ப நம்ம கான்டாக்ட் பண்ணி பேசலாம்.
கண்டிப்பாக.
பட் இப்ப நமக்கு அவங்க அட்ரஸ் மாறி இருக்கலாம், மேரேஜ் ஆகிருக்கலாம்,
ம், ம்.
ம்
மேபி எது வேணாலும் அவங்களுக்கு நடந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
அதனால எதுவுமே எங்களுக்கு தெரிய முடியல. இருந்தாலும்
ம்.
ம்.
அப்போ உள்ள அனுபவம் இப்ப கிடைக்காது. என்ன எழுதியிருப்பாங்க, என்ன இது பண்ணியிருப்பாங்க, அந்த
கண்டிப்பாக
ம்.
பிரிக்கும் போதே நமக்கு ஒரு படபடப்பு கிடைக்கும்.
சூப்பரா சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா, ஆமா, ஆமா.
சரி, இப்போ நீங்கள் அந்த கடிதம் எழுதி பழகுன இல்லை நீங்கள் வாழ்த்து அட்டை அனுப்பி அந்த டைமில் டச்சில் இருந்த ஒரு நண்பர் கூட இன்னும் டச்சில் இருக்கிறீங்களாம்மா நீங்கள்? யாராவது ஒரு நண்பர்?
இருக்க இருக்கும். என் கூட ஒரு பொண்ணு படிச்ச பொண்ணு இப்பயும் அவ இருக்கிறா.
ஓ, ஆஹா, ஓகே.
Okay okay.
இன்னமும் நாங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவ கூட
Oh
Very good.
ஃப்ரெண்ட்ஷிப்பா.
super.
கடிதம் எழுதுறீங்களா?
இத்தனைக்கும் அவ வயசு கம்மியா இருந்தாலும் 40 வருஷம் நம்ம அப்படியே கண்டினியூவா போயிட்டு இருக்கு அவ கூட.
Very good, very good.
Wow wow, சூப்பர்மா. இன்னும் நீங்கள் அந்த வாழ்த்து அட்டை அனுப்புகிற பழக்கம் உண்டு உங்களுக்கு?
இப்ப அனுப்புறது இல்ல, எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு தெரியல. இருந்தாலும் அவ நேரா வந்துடுறா, நானும் நேரா சொல்லிடுறேன்.
ம்.
அவ நம்மளை விட கொஞ்சம் வசதி கம்மியா இருந்தாலும் அவளுக்கு நான் என்னால முடியுது என்ன முடியுதோ அது அவளுக்கு செஞ்சிருவேன் நான்.
Super super. Wow wow, சூப்பர்மா சூப்பர்மா, ரொம்ப
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உண்மையிலேயே நம்ம அன்னைக்கு தொடங்கின அந்த உறவுகள் இன்னைக்கு வரலையும் நீங்கள் கொண்டுட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அழகான விஷயம்.
ரொம்ப சந்தோஷம்.
மற்றவங்களுக்கு.
அந்த பழக்க வழக்கங்கள்லாம் மாறாது இல்ல ஃபாதர்,
ஆமாம், கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா,
அதெல்லாம் பழக்கம் மாறாது.
கண்டிப்பாக
கண்டிப்பாக.
அந்த மெமரிஸ்லாம் இப்ப நைட்ல எல்லாம் நாங்க படுத்திருக்கும் போது என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவோம், hostel ல நாங்க இப்படி இருந்தோம், இப்படி ஓடணும், இப்படி திருட்டுத்தனமா இந்த வேலையெல்லாம் பண்ணோம், நாங்க மாட்டிக்குவோம், அதெல்லாம் நான் நிறைய சொல்லுவேன்.
கண்டிப்பாக. ம் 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 ம்
அதுங்களுக்கும் நானும் hostel ல படிக்கணும் அப்படின்னு இருக்குங்க.
ம் ம்
அப்ப எங்க சூழ்நிலையில அப்ப இருந்து படிக்கணும்னு நமக்கு தோணி இருக்குது.
சூப்பர் சூப்பர்மா.
ஆனா இப்ப உள்ள சூழ்நிலையில பிள்ளைங்களை hostel ல நம்ம விடவே ரொம்ப பயப்படுறோம்.
ம்.
உண்மைதான் உண்மைதான்.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க,
அதான்.
ம், கண்டிப்பாக.
சரியா சொன்னீங்கம்மா. போஸ்கோ, அதே போல்
கண்டிப்பா.
ம்,
ஒரு முறை என்னால் மறக்க முடியாது. குருமடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது வீட்டுக்கு கடிதம் எழுதணும்.
சரி.
வீட்டுக்கு கடிதம் எழுதிட்டுருக்கேன். ஸ்டடி ஹாலில் உட்காந்து கடிதம் எழுதிட்டு இருந்தேன். உடனே எங்கள் ஃபாதர் வந்தார். அவர் வந்தவர் என்ன பண்ணார், இந்த கடிதம் படிக்கிற நேரத்தில் உங்கள் மகன் எழுதினான் அப்படின்னு எழுதி அதையும் போஸ்ட் பண்ணிட்டார்.
மகன் எழுதியது.
அதையும் எழுதி போஸ்ட் பண்ணிட்டார்.
முக்காவாசி ஸ்டெடியால உட்காந்து தானே ஃபாதர் எல்லா வேலையும் பண்ணோம் நம்ம. என்ன ஏன்லாமா, உண்மைதானம்மா?
ம் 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 ம்.
ரொம்ப நலம் ஃபாதர். ரொம்ப நன்றி, நன்றி
நன்றி
ரொம்ப
உங்கள்கிட்ட பேசுனது.
நன்றிம்மா. Thank you, thank you so மச்ப்பா.
நன்றிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
Thank
Take care.
Thank you.
you, thank you father. Good night.
தொடர்ந்து Madha TV பாருங்கள், மகிழ்ச்சியாக இருங்க.
நன்றி நன்றிம்மா.
ம்
ஸோ ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க ஃபாதர். உண்மையிலே சொல்ல போனோம்னா அந்த டைமில் இருக்கிற அந்த கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்முடைய திருத்தந்தை சொன்ன மாதிரி இதயத்திலிருந்து தான் இருந்துச்சு.
ம். இது இருந்துச்சு. ஆமாம்,
ஸோ இப்போல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்க்குன்னு இருக்குது, அது இல்லாமல் மறந்து மறந்து போயிடுது. ஸோ அந்த மாதிரி.
மறந்து மறந்து போயிடும்.
ஸோ இந்த மாதம் வந்து நம்ம வேர்ல்டு கம்யூனிகேஷன் டே கொண்டாட போகிறோம் அன்பர்களே. ஸோ வேர்ல்டு கம்யூனிகேஷன் டே முன்னிட்டு நம்ம மாதா டிவிலையும் வந்து ஒரு குறும்படம் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு, சோஃபியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அருமையான ஒரு கதை, அதை வந்து நம்முடைய பவுலா ஃபாதர் தான் வந்து இயக்கி இருக்கிறாங்க. அது உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக 13ஆம் தேதி இரவு 9 மணிக்கு டெலகாஸ்ட் ஆகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ இதயத்திலிருந்து உண்மையை, இதயத்திலிருந்து ஃபீலிங்ஸ், உண்மையான ஃபீலிங்ஸ் வெளியே வரணும் அப்படின்றத பேஸ் பண்ணி ஒரு அருமையான ஒரு குறும்படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து மகிழணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த நேரத்தில் வேண்டிக்கிறோம். ஸோ ஃபாதர், சூப்பரான ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு ஃபாதர். அப்போ என்கிட்ட எதுவும் இல்லை, உங்ககிட்ட அந்த லெட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி அன்பர்கள்கிட்ட ஏதாவது லெட்டர்ஸ் இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃபாதர்.
கேட்டு.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் சார்.
ஐயா.
ஆ.
வணக்கம் ஐயா, உங்களுடைய பேர் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
வணக்கம் நிர்மல், நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் ஆயந்தூர்லேருந்து பேசுகிறேன்.
ம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
விண்வெளியன்.
அப்பா விண்ணெழிலன் அப்பா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ம்.
நம்மளோட ஃபாதர் இருக்காங்க.
ம்.
ஃபாதர் எப்படி இருக்கா? Father good evening father.
Good evening, good evening. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்கள் எப்படி ஃபாதர் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறோம். உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களோட நல்ல மனசு.
ரொம்ப மகிழ்ச்சி ஃபாதர்.
கண்டிப்பா.
எனக்கு எங்களுடைய சித்தப்பா அவரு ரொம்ப
ஓ! அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஒரு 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 நல்ல பையன் நம்ம போஸ்கோ.
ஐயோ.
ஆமா. ரொம்ப நல்லா அழகா பண்ணிட்டு இருக்கிறாரு. குறிப்பா இப்ப நம்மளோட இந்த சோஃபியா படத்துல ராத்திரி பகலா வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. ரொம்ப நல்ல அற்புதமான அர்ப்பணிப்போட நம்ம மாதா தொலைக்காட்சிக்கு அவர் போன்ற நிறைய நல்ல இளைஞர்கள் நமக்கு ஒரு பெரிய சொத்தா இருக்கிறாங்க.
ஓகே ஃபாதர், கண்டிப்பா ஃபாதர்,
அதை இந்த நேரத்தில் பகிர்ந்துக்கிறது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது.
கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா ஃபாதர்.
ஸோ அப்பா நீங்கள் சொல்லுங்கப்பா, நீங்கள் ஆர்மியில் இருந்திருக்கிறீங்க.
Okay father.
அப்பா army father, ex service man, artillery.
ஓ! ம்.
நீங்கள் ஆர்மியில் இருக்கும்போது நம்ம தாத்தா ஆயாக்கு ஏதாச்சும் லெட்டர் போட்ட அனுபவங்கள் சொல்லுங்கள்.
லெட்டர் போட்ட அனுபவம்லாம் நிறையா இருக்கும் ஃபாதர்.
ம்.
லெட்டர்லாம் வந்து எல்லாருக்கும் வரும்போது நாங்களும் காத்திருப்போம். அந்த டைம்ல போஸ்ட்மேன் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு
<laughs>
காத்து லாஸ்ட்ல வந்து ஹிந்தியில சொல்லும்போது நம்ம பேர் கூட ஹிந்திக்காரவங்கிட்ட வந்து அவ்வளோ வாயில கூட சரியா நுழையாது.
Okay, okay.
Win ஏஜிலன் அப்படின்னும் போது வின் ஏஜிலன் வின் ஏஜிலன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். லெட்டர் வரும், ரொம்ப காத்திருப்போம் ஃபாதர்.
<laughs> Okay, okay, okay.
ரொம்ப அந்த டைம்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஃபாதர். அந்த டைம்ல இன்லேண்ட் லெட்டர்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா, ஆமா, ஆமா.
உண்மைதான், உண்மைதான்.
இப்பெல்லாம் லெட்டர்லாம் யார் ஃபாதர் பண்றாங்க? லெட்டர்லாம் வந்து ரொம்ப இப்பெல்லாம் வந்து எல்லாம் மொபைல்லே எல்லாம் ரொம்ப இதுவாயிடுது.
ம். ஆமா, ஆமா.
ம்.
ஓகே ஃபாதர், ரொம்ப ரொம்ப நல்லது உங்ககிட்ட பேசுனது ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிப்பா. நீங்கள்
கண்டிப்பா ஃபாதர், எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம் ஃபாதர்.
கண்டிப்பா கடவுள் உங்களை நிறைவா ஆசீர்வதிக்கணும், வழி நடத்தணும்.
Okay father, thank you father,
நாங்கள் ஜெபிக்கிறோம்.
thank you,
Thank you so much.
thank you father.
தேங்க்யூப்பா, thank you, thank you, thank you.
Thank you so much. Thank you so much.
So ரொம்ப அழகாக சொன்ன மாதிரி நிறைய ஃபாதர், இப்போது நம்ம உண்மையிலேயே சொல்ல போனோம்னா அந்த காலகட்டங்களில் நிறைய பேர் வந்து இராணுவத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா.
இராணுவத்தில் அப்போ ஃபாரினுக்கு போயிட்டு வேலை பார்த்தவங்க ரொம்ப கம்மி ஃபாதர்.
கம்மி.
பட் இந்த டீச்சர் பதவியில் இருக்கிறவங்களும் பல்வேறு ஊர்களை தாண்டி போஸ்டிங் எடுத்திருப்பாங்க.
ம்.
முக்கியமாக இந்த இராணுவ வீரர்கள், காவலர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அவங்களுக்கு இந்த கடிதம்ன்றது வந்து பயங்கரமான எமோஷ்னல் ஃபாதர், ரொம்ப எமோஷ்னல்.
இல்ல, இல்ல. அதான் நீங்க சொல்றாப்புல உண்மையிலுமே சொல்ல போனோம்னா, கணவன், மனைவி, அ அதே போல வந்து பெற்றோர்கள், குழந்தைகள், இவங்கள வந்து சேர்த்து வைக்கிறதுல இந்த கடிதங்களுடைய பங்கு வந்து பயங்கரமானது.
மனைவி காத்திருப்பு, பிள்ளைகள், உண்மைதான் ஃபாதர். ரொம்ப பங்கு ரொம்ப.
ஆ.
எனக்கு கூட சொல்லியிருக்காங்க ஃபாதர், அப்பா போடுற லெட்டரை வந்து அம்மா வந்து இந்த தலைகாணையில் அடியில் வச்சு படுத்து தூங்கியிருப்பாங்களாம்.
ம். ஆ.
இன்னொன்று என்னென்னா, வீட்டில் இருக்கிற சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அம்மாவுக்கு வந்து லெட்டரை மறைச்சி வச்சுப்பாங்களாம் மாமியாருங்க.
ம். ஆ.
அந்த மாதிரி எங்கள் ஆயா தான், என்ன பண்ணுறது.
ஆ, ஆ. பா.
ஆனால் அந்த டைமில் லெட்ரு வந்துச்சா அப்படின்னு அதை நினச்சி அதை படிக்காமல் விட்டுட்டோமே, இல்லைன்னா அந்த லெட்ரு வராத அந்த ஏக்கம் வந்து நிறையா இருக்கும். அந்த லெட்ரு வந்து அவர் பக்கத்துலேயே இருக்கிறாரு அப்படின்ற ஒரு ஒரு இது ஒரு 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 துணையை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு அந்த விஷயத்தை அப்படின்னு ரொம்ப.
அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுத்துருக்கு. சரிதான், சரிதான்.
ஸோ அன்பர் லைனில் பயங்கர எமோஷன் ஆகுது.
ஆ. ஆமாம்.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
ஆ.
ஃபாதர்.
உமா வணக்கம், பிரைஸ் the Lord. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேங்க ஃபாதர்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஃபாதர் ஊட்டியிலேருந்துங்க பேசுகிறேங்க ஃபாதர்.
ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சுசிலா மேரிங்க ஃபாதர்.
ஆ, சரிங்கம்மா.
எனக்கு
நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீங்களா?
எழுதியிருக்கிறேன் ஃபாதர். நான் hostel இருக்கக்குள்ள எங்கள் நானம்மாவுக்கு நிறைய லெட்டர்ஸ் எழுதியிருக்கிறேங்க ஃபாதர்.
ம். Very good.
எப்படி இருக்கிறீங்க என்ன அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் சிஸ்டர்ஸ்க்கு ஃபாதர்ஸ்க்கெல்லாம் நான், ஏன்னா நான் கான்வென்ட்ல இருந்தனால
ஓகே.
சூப்பர்மா.
அவங்களுக்கு கிரீட்டிங்ஸ் எல்லாம் நிறைய அனுப்புங்க ஃபாதர்.
ம்.
ம்
அப்புறம் ரொம்ப எங்க நானம்மா எழுதின லெட்டர் எனக்கு இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு பேரங்களும் இருக்கிறாங்க. ஆனா அந்த லெட்டரை உள்ள வச்சு என்னோட பிள்ளைங்கிட்டையும் என்னோட பேரங்கிட்டையும் காட்டுவாங்க ஃபாதர். சார் என்னோட நானம்மா எழுதின லெட்ரு, நம்ம மதர் ப்ரோஞ்சில் எழுதின லெட்டர் பாரு, ஃபாதர் எழுதின லெட்டருன்ட்டு அந்த கிரீட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து காட்டுவோம் ஃபாதர்.
Very good. ம்.
உள்ள வச்சிருக்கிறேன் ஃபாதர். அதெல்லாம் அப்படியே
சூப்பர், சூப்பருங்கம்மா.
சூப்பர்மா சூப்பர்மா.
எனக்கு ரொம்ப. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து இந்த லெட்டர்ஸ் வரக்குள்ள நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோங்க ஃபாதர். கிரீட்டிங்ஸ் வருமா, லெட்டர்ஸ் வருமா அப்படின்ட்டு ரொம்ப எதிர்பார்ப்போம்.
ஆமாம், ஆமாம்.
இப்போ என்னன்னாக்கா நம்ம இந்த போன்லயே நம்ம பேசுனால அது ஒரு இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு ஃபாதர்.
ம்.
அப்பெல்லாம் ஒரு விழிப்பா இருப்போம், ஐயோ லெட்டர் வருமே நமக்கு, ஐயோ நம்ம கான்வென்ட்ல கிரீட்டிங்ஸ் வருமே, யார் யார் அனுப்புறா,
ம். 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 ம்.
உண்மைதான் உண்மை.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புவாளா, இவங்க அனுப்புவாங்களா
ம்
ம்.
அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருப்போம் ஃபாதர். இப்போ ஆனா அந்த எதிர்ப்பு இல்லைங்க ஃபாதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மைதாம்மா. நீங்கள் சொன்ன விஷயத்தில் ஒரு விஷயத்தை நான் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னன்னா ஃபாதர், அப்போ அந்த ஒரு நீங்கள் சொன்ன மாதிரிமா அந்த கடிதங்கள் வரும்போதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ம்.
ஸோ இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அது நல்லது தான்
ஆமாங்க ஃபாதர்.
ம்.
கண்டிப்பாக. வந்து இப்போ வந்து தொலைதூரத்தில் வேலை செய்கிறவங்க, அப்ராடில் இருக்கிறவங்க, ஆர்மியில் இருக்கிறவங்க, இல்லை வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வேலை பார்க்குறவங்களுக்கு இப்போ அந்த டெக்னாலஜி எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா முகமுகமாக வீடியோ காலில் பார்க்க முடியுது.
ஆமாம்
ஸோ இப்போ இந்த
ம்.
ஆமாம்
டெக்னாலஜி வந்த பிறகு அது ஏன் வந்து நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறது இல்லை? ஏன்னா வந்து இன்றைக்கி வயசான பெற்றோர்களெல்லாம் எல்லாரையும் வீட்டில் விட்டுட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து தண்ணி கொடுத்தனமோ இல்லை
ஆமாம் சார்.
ம்.
எங்கேயோ போயிடுறாங்க. அந்த சமயத்தில் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ஆ
ஆனால் அந்த பெற்றோர்களுக்கு அதை யூஸ் பண்ண தெரியுதோ இல்லையோ, பட் பிள்ளையை வந்து கால் பண்ணாதா, இல்லை அட்லீஸ்ட் இந்த ஃபோனில் அவனை வந்து முகமுகமாக பார்க்க முடியாதான்னு அப்பயாச்சும் வீடியோ கால் பண்ணி அவங்கக்கிட்ட பேசலாம்.
ஆமாம் ஆ
அவங்க இந்த டெக்னாலஜி இருந்தும் பெற்றோர்களை அந்த வீடியோ கால் மூலயமா கூட பேசுறதுக்கு இன்றைக்கி யாருமே வந்து தயாராக இல்லை, டைம் இல்லை.
ம். சரிதான், சரிதான்.
ஆமாங்க ஃபாதர்.
ஸோ அந்த நிலை மாறணும் அப்படின்றது இன்றைக்கி ரெஜிஸ்டர் பண்ணுறோம்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். அதனால் இப்போ உங்கள் மூலியமாக நாங்கள் வந்து நம்முடைய அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா,
ஆமாம் ஃபாதர். இப்போ நான் செகண்ட் டைம் ஃபாதர் பேசுறதுங்க ஃபாதர்.
ஓ அப்படிங்களா,
ரொம்ப
ஆனால்
ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சிமா.
விடுதியில் இருக்கக்குள்ள ஆனால் எனக்கு இந்த இது கிடைக்கிறது எவ்வளோ நன்றி சொல்கிறேங்க ஃபாதர் மாதாக்கு.
ஐயோ ஓகே ஓகே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் சந்தோஷமா, எங்களுக்கும் மகிழ்ச்சி.
ஃபாதர் உங்களை டெய்லி ஆராதனையில பார்ப்பேன் ஃபாதர்.
சரிதாங்கம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்கம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா
உங்களோட ஆராதனை சூப்பராக இருக்கு, உங்க வாய்ஸ் சூப்பராக இருக்குங்க ஃபாதர்.
ஐயோ, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கம்மா.
ஆராதனை கேட்கலாம். உங்களுக்காக கண்டிப்பாக எல்லாத்துக்காகவும், மாதா டிவிக்காகவும் உங்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணுவேன் ஃபாதர். டெய்லி ப்ரேயர் பண்ணுவேன் ஃபாதர். ஜெபமாலைக்கு ஒரு 10 மணி உங்களுக்கு மாதா டிவிக்காக ஒப்பு கொடுக்குங்க ஃபாதர்.
ம் ம்
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. தொடர்ந்து நீங்கள் எங்களுக்காக வேண்டிக்க, நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சிம்மா நீங்கள் இந்த நிகழ்ச்சி கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
சரி ஃபாதர்,
ரொம்ப நன்றிங்கம்மா,
thank you.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ஸோ ஃபாதர், ரொம்ப கவனிச்ச நான் நீங்கள் அந்த கடிதத்தை பற்றி பேசும்போது ரொம்ப எமோஷனாக நீங்கள் சொல்லுங்கள் ஃபாதர், ஏதாவது உங்களுடைய அனுபவம்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அதான் இப்போ என்ன அப்படின்னா நம்ம ஏன்னா நம்ம இப்போ நீங்கள் சொன்னாப்புல மிலிட்ரியில் இருப்பாங்க, இல்லை வேறு எங்கேயாவது இருப்பாங்க.
ம் ஆமாம்.
அவங்களுக்கு ஒரே ஒரு வழி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி வந்து கடிதம் தான்.
ம் இந்த கடிதம் தான். ம் கடிதம் தான்.
அதான் வைரமுத்து கூட ஒரு கவிதையில் சொல்லுவார்ல, தபால்காரர் கடவுளாவார் அப்படிம்பார்.
ம் பா, எப்பேற்பட்ட வரிகள் அப்படி.
அப்போ வந்து என்ன அப்படின்னா, எனக்கு ஏதாவது ஒரு செய்தி வராதா, என்னை யாராவது ஒரு அன்பு செய்கிறவங்க எனக்குன்னு ஒரு செய்தி சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு துடிப்பு இருக்குல்ல, அது ஏறக்குறைய இப்போ இன்றைக்கி நம்ம பேசின எல்லா அன்பு இதயங்களுமே அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
உண்மையா உண்மை.
நான் காத்திருந்தேன், நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ இதை மொத்தமாக பார்க்கும்போது கடிதத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுமே இந்த உலகத்தில் இன்னொரு ஒரு நல்ல இதயத்துக்கிட்ட ஒரு நல்ல மனசுள்ளவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் இருந்துக்கிட்டு இருக்குது.
ம் அப்படின்றதே ஒரு காத்திருப்பு, ஒரு ஏக்கம் இருக்குது, நிறைய இருக்குது ஃபாதர், இருக்குது, நிறைய இருக்குது.
அப்போ தொடக்கத்தில் வந்து ஒரு வேளை புறாவில் தொடங்கின அந்த கம்யூனிகேஷன் இன்றைக்கி வந்து ஏஐ வரலி வந்தால் கூட இங்கே பேச வேண்டியது வந்து கடிதமா ஃபோனா அப்படிங்கிறத விட அப்படியே வந்து நமக்கு இங்கே ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்முடைய இதயங்கள் அந்த ஏக்கங்களை எந்த அளவுக்கு பரிமாறிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னை பொறுத்தளவு இங்கே தொலைத்தொடர்பு கருவிகளாக இருக்க முடியும்.
ம் ம் கண்டிப்பாக ஃபாதர், கண்டிப்பாக. ரொம்ப அழகாக சொன்னீங்க ஃபாதர். அந்த விதத்தில் வந்து ஃபாதர், இந்த மாதிரி தனிமையில் ஏக்கமாக இன்னொருத்தவங்க பேச மாட்டாங்களா அப்படின்னு டிப்ரெஷனில் இருக்கிற மக்களை குறித்து, உள்ளங்களை குறித்து ஒரு சின்ன ப்ரேயரோட ஃபினிஷ் பண்ணலாம் ஃபாதர்.
ஆமாம். நம்ம இப்போ என்ன அப்படின்னா போஸ்கோ, ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. நான் இப்போ சமீபத்தில் பெங்களூர் போயிருந்தப்ப ஒரு அம்மா ஒரு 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 அண்ணா வந்து சொன்னார், அம்மாலாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஃபாதர் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் நீங்கள் தான் ஃபாதர் பார்த்துக்கிறீங்க, நாங்கள் என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு.
ஓகே.
ஃபாதர் முன்னாடியெல்லாம் நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் அம்மா அப்பா பேசணும்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ பார்த்தோம்னா நான் இந்த டிவி இதை மாதா டிவியில் இது பார்க்குறேன், அப்புறம் கூப்பிடு அப்புறம் கூப்பிடுங்கிறாங்க. அதனால் madha TV இருக்கிறதுனால எங்கள் அம்மா அப்பாலாம் எங்களை தொல்லை பண்ணுறதே இல்லை, அவங்க madha TV தான் எங்களெல்லாம் பார்த்துக்குது அப்படின்னாரு.
ஸோ மாதா டிவியை அவங்கள பார்த்துக்குது, அவங்கள பார்த்துக்குது. Super father.
அதனால் அப்படி ஒருவேளை இன்றைக்கி நோயாளிகளாக, வயது முதிர்ந்தவர்களாக, தனிமையில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம செய்கிற வேலை அப்படிங்கிறத விட கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனம் தான் இந்த மாதா தொலைக்காட்சியாக நான் பார்க்குறேன்.
Okay,
அதனால் அப்படிப்பட்ட இதயங்கள், நோயாளிகள், வயது முதிர்ந்தவர்கள் எல்லாரையும் கடவுள் உங்கள் கூட இருப்பார். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த கடவுள் உங்களுக்கு அருகாமையிலிருந்து உங்களை தாங்கி பிடித்து, உங்களை உயர்த்தி பிடித்து, உங்களது தனிமையை போக்கி உங்களை மடியிலும் உங்களை தோளிலும் ஒவ்வொரு நாளும் காத்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக நான் வாழ்த்துக்களையும் என்னுடைய ஜெபங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
thank you father, thank you father. இனி இதயங்களே, இந்த கடிதம் மற்றும் வாழ்த்து அட்டைகள் பெறுவது இல்லை நீங்கள் எழுதியது அந்த அனுபவத்தை குறித்து நிறைய அன்பர்கள் சுவாரஸ்யமாக நிறைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இதே சுவாரஸ்யத்தில் மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை மகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நான் உங்கள் Bosco and father Paula Jayakumar. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.